இன்னைக்கு நம்ம ஊர்ல தங்கம் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் தங்கம் 10 கிராம் 58,700 ரூபா. இதே 22 கேரட் 10 கிராம் தங்க நகையை வெறும் 45,000 ரூபாய்க்கே நம்மளால வாங்க முடியும். ஆனா அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. அதை உங்களால ஃபாலோ பண்ண முடியும்னா கண்டிப்பா நீங்களும் 10 கிராம் தங்கம் 22 கேரட்டை வெறும் 45,000 ரூபாய்க்கு கண்டிப்பா வாங்க முடியும். அதை வாங்குறதுக்கு நீங்க பிப்ரவரி 21ஆம் தேதி நம்ம இந்திய நாட்டுக்கு அருகாமையில் இருக்க பூட்டான் நாட்டுக்கு போகணும். அங்க போனா மட்டும் கண்டிப்பா வாங்க முடியுமான்னா முடியாது. அதுக்கும் அந்த நாடு சில நிபந்தனைகளை வச்சிருக்கு. அதை ஃபாலோ பண்ணினா தான் நீங்க வாங்க முடியும். அது என்னன்னா, பூட்டான் நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இந்த இரண்டு பகுதியில தான் இந்த தங்கத்தை நீங்க வாங்க முடியும். அது என்னன்னா, புயன் சோலிங், அப்படி இல்லைன்னா திம்பு அப்படிங்கிற பகுதியில மட்டும்தான் இந்த குறைஞ்ச விலை தங்கத்தை நீங்க வாங்க முடியும். அதே மாதிரி இந்த இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா தங்க நகை கடைகளிலும் போய் நீங்க இந்த தங்கத்தை வாங்க முடியுமான்னா கண்டிப்பா வாங்க முடியாது. அப்போ இந்த மாதிரி விலை குறைஞ்ச தங்கத்தை எந்த கடையில தான் வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அது எங்கெல்லாம்னா, இந்த இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆடம்பர பொருட்களை விற்கக்கூடிய பூட்டான் நாட்டினுடைய நிதியமைச்சகத்துக்கு சொந்தமான வரியில்லா விற்பனை நிலையங்களில் மட்டும்தான் இந்த குறைந்த விலை தங்கத்தை வாங்க முடியும். அதுவும் பிப்ரவரி 21ஆம் தேதி மட்டும்தான் ஏன் இந்த குறைஞ்ச விலை தங்கத்தை வாங்க முடியும்னு சொல்லுவாங்கன்னா, அந்த நாட்டினுடைய மன்னர் லோசரின் பிறந்த நாளை ஒட்டி இந்தியர்களுக்கு மட்டும் சில நிபந்தனைகளுடன் கூடிய இந்த குறைந்த விலை தங்கத்தை விற்பதாக பூட்டான் அரசு தீர்மானித்திருக்கிறது. அதே மாதிரி இந்த வரி இல்லாத குறைஞ்ச விலை தங்கத்தை இந்தியர்களுக்கு மட்டும் பூட்டான் அரசு கொடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தால நிபந்தனைகள் சொல்லும் போது நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. முதல் நிபந்தனை என்னன்னா, பூட்டான் நாட்டில் ஒரு நாளாவது நீங்க கண்டிப்பா தங்கணும். அதுவும் நீங்க எங்க தங்கணும்னா, பூட்டான் நாட்டோட சுற்றுலாத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட லாட்ஜில் தான் தங்கணும். ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ஃபீஸ், அதாவது நிலையான வளர்ச்சி கட்டணமாக அந்த நாட்டிற்கு 1200ல இருந்து 1800க்குள்ள ஒரு அமௌண்ட் நீங்க கண்டிப்பா கட்ட வேண்டியது இருக்கும். மூணாவது நிபந்தனை என்னன்னா, நீங்க தங்கம் வாங்கக்கூடிய காசை அமெரிக்க டாலராக தான் நீங்க பூட்டான் நாட்டுக்கு செலுத்தணும். இப்போ உங்க மைண்ட்ல என்ன ஓடும்னா, நம்ம சேவிங் அக்கௌண்ட்ல தான் 5 லட்ச ரூபாய் இருக்க, அதை எடுத்துட்டு பூட்டான் நாட்டை எல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு வரும்போது அந்த 5 லட்ச ரூபாய்க்கும் தங்கத்தை வாங்கிட்டு வந்துடணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆண் வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்குள்ள வரும்போது ஒன்னு 20 கிராம் தங்கம், அப்படி இல்லை என்றால் அந்த தங்கத்தோட மதிப்பு 50,000 ரூபாய்க்கு உள்ள இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் இந்திய அரசு வரி எதுவும் விதிக்காது. அத மாதிரி ஒரு பெண் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தங்க நகையை கொண்டு வர வேண்டும் என்றால் அதிகபட்சமாக 40 கிராம் நகை, அப்படி இல்லை என்றால் அந்த நகையோட மதிப்பு 1 லட்சம் ரூபாய்க்கு உள்ளே இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்திய அரசு வரி விதிக்காது. இப்போ உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும், இந்தியர்களுக்கு மட்டும் பூட்டான் அரசு இந்த வரி இல்லாத தங்கத்தை எதுக்கு வழங்குதுன்னு. அதாவது இந்தியர்கள் பூட்டான் நாட்டு சுற்றுலாத்துறைக்கு அதிகம் பேர் வர வேண்டும் என்பதை ஈர்ப்பதற்காக பூட்டான் அரசு இந்த அதிரடி ஆஃபரை அறிவித்திருக்கிறது.